Hello friends, welcome to Jeevanya's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் இட்லி தோசை ரெண்டுக்குமே பொருத்தமாக இருக்கிற மாதிரி கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த chutney செய்ய ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பித்ததும் இதில் ஒரு ஏழு எட்டு வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா வறுபட்டு செவந்து வந்ததுக்கப்புறமா எண்ணெயை வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அந்த பருப்பு மிளகாவை மட்டும் தனியாக ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போது அதே எண்ணெயில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பூண்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, கொஞ்சமாக உப்பு, நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு குழஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால அந்த மல்லி இலையோட நிறம் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு மல்லி இலை சுருண்டு வர அளவுக்கு கலந்து விடுங்க. பாருங்கள், மல்லி இலை நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மிளகா பருப்பை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய மல்லி தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாக நல்லா திக்காக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ அரைச்ச சட்னியை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கடைசியாக மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த chutney கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. கூடவே ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. தாளிதம் பொரிஞ்சதும் இதை அப்படியே சட்னியோடு சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நமக்கு malli chutney ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான ஒரு chutney recipe. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.